Hi friends, Assalamu alaikum. Welcome to Kamarun's Kitchen. இன்னைக்கு நம்ம பாசிப்பருப்பு பணியாரம் செய்ய போறோம். இது தீபாவளி ஸ்பெஷல். பாசிப்பருப்பு நம்ம எடுத்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கிறணும். இன்னைக்கு நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஊற வச்சு அதை மிக்சி ஜார்ல போட்டு நல்லா நைஸா அரைச்சுக்கணும். தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைக்கணும். நம்ம ஓரளவு அரைச்ச பின்னாடி இப்ப ஜீனி சேர்த்துக்கிடுவோம். ஜீனி சேர்த்துட்டு நம்ம அதை அரைக்கையில அதுலயே தண்ணி விட்டுரும், கரெக்டா வந்துரும். இப்ப பாருங்க, நான் தண்ணி ஊத்தாம அரைச்சிருக்கேன். எவ்வளவு கெட்டியா இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சு எடுத்துக்கிறணும். இதுக்கு நம்ம ஏலக்காய் எல்லாம் சேர்க்கணும் அவசியம் இல்லை. உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இந்த பணியாரம் ரொம்ப டேஸ்டா ஹெல்த்தியாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். சீக்கிரமே செஞ்சிடலாம். இப்ப கடாயில எண்ணெய் ஊத்தி காஞ்ச பின்னாடி புளி போட்டுக்கிடுவோம். அப்பதான் அந்த எண்ணெய் வந்து பொங்காம வரும். பணியாரமா எண்ணெய் குடிக்காம இருக்கும் புளி போட்டுட்டோம்னா. இப்ப எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்ப நான் சின்ன கரண்டி எடுத்திருக்கேன். பாருங்க, எவ்வளவு தண்ணி ஊத்தாம எப்படி இருக்கு பாருங்க. இந்த பணியாரத்துக்கு அரிசி இதெல்லாம் சேர்க்கணும் இல்லை, வெறும் பாசி பருப்புல நம்ம செய்யறது. இப்ப நம்ம ஒவ்வொரு கரண்டியா நம்ம அதுல போட்டுக்கிறோம், ஊத்திக்கிடுவோம். இந்த பணியாரம் சாப்பிடுறதுக்கு ரொம்ப டேஸ்டா சாஃப்டா இருக்கும், நல்லா இருக்கும். அடுப்பை நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கிடுவோம். ரொம்ப இது பண்ணாலும் கருகிரும். இந்த பணியாரம் நம்ம ஒரு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இது நீங்க தீபாவளிக்கு தீபாவளி ஸ்பெஷலா இந்த பணியாரம் நம்ம வீட்லயே செஞ்சிடலாம், நல்லா இருக்கும். பாசிப்பருப்பு பணியாரம்ன்றது ரொம்ப டேஸ்டா இருக்கும். வெளியில வந்து கிறிஸ்பியா இருக்கும், உள்ளுக்குள்ள சாஃப்டா பண்ணு மாதிரி இருக்கும். பாருங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தீபாவளி ஸ்பெஷலா பணியார வகைகள் வீடியோ போடலான் இருக்கேன். அதுல ஒண்ணுதான் பாசிப்பருப்பு பணியாரம். எனக்கு தெரிஞ்ச பணியார வகைகள் ஒவ்வொன்றா நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்க. பாசிப்பருப்பு பணியாரத்துக்கு ரெண்டு பொருள் வச்சே செஞ்சிடலாம். வெறும் பாசிப்பருப்பு ஜீனி மட்டும்தான் நம்ம சேர்க்கிறோம். இப்ப பாருங்க, வந்துருச்சு பாருங்க. நல்லா ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு பாருங்க. நல்லா கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பாருங்க, சூப்பரான டேஸ்டான பாசிப்பருப்பு பணியாரம் ரெடி. பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க.